அனைவருக்கும் வணக்கம். பாய் தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இலக்கண விளக்கம் என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு tholkapiyam nannool இரண்டு நூல்களிலும் ஒத்து காணப்படுகின்ற ஒரு கருத்தினை இன்றைக்கு நாம் காண இருக்கின்றோம். அதாவது noolin kutrangal இருவரும் என்ன கூறுகின்றார்கள், என்ன சொற்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது பற்றிய பதிவுதான் இது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். noolin kutrangal நன்னூலார் வந்து பத்து சொல்கின்றார். தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் எத்தனை கூறுகின்றார் பார்ப்போமே. சிதைவு எனப்படுபவை வசையற நாடின், கூறியது கூறல், மாறுகொள கூறல், குன்றக்கூறல், மிகைபட கூறல், பொருளில கூறல், மயங்க கூறல், கேட்போர்க்கு இன்னா யாப்பிற்று ஆதல், பழித்த மொழியான் இழுக்கங் கூறல், தன்னால் ஒரு பொருள் கருதி கூறல், என்ன வகையினும் மனங்கோள் இன்மை, அன்ன பிறவும் அவற்று விரி ஆகும் அப்படின்னு சொல்லி மரபியலில் அமைத்திருக்கின்றார் இந்த சூத்திரத்தை. சரிங்களா? அது மட்டும் இல்லை, இன்னும் ஒன்று கூறுகின்றார். எதிர்மறுத்து உணரின் அத்திரத்தவும் அவையே, அவை என நூலின் குற்றங்களே அப்படிங்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பதினொன்று பனிரெண்டு குற்றங்களை கூறுகின்றார் தொல்காப்பியர். சரிங்களா? இப்ப நம்முடைய நன்னூலார் நூலின் குற்றங்களை வரிசைப்படுத்துகிறார். இதனை நன்னூலார் குன்றக்கூறல், மிகைபடக்கூறல், கூறியது கூறல், மார்குலக்கூறல், வழுச்சொல் புணர்த்தல், மயங்க வைத்தல், வெற்று எனத் தொடுத்தல், மற்றொன்று விரித்தல், சென்று தேய்ந்து இருதல், நின்று பயனின்மை என்று இவை ஈரைங்குற்றம் நூற்கே. அவர் தெளிவா சொல்லிட்டார், ஈரைங்குற்றம். அப்ப இரண்டு பெருக்கல் ஐந்து, ஆக மொத்தம் பத்து குற்றங்கள் என்று அவர் கூறுகின்றார். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இருவருமே ஒரே மாதிரியான சொற்களை கையாண்டு இருப்பதை நாம பார்த்திருக்கலாம் இல்லைங்களா? இன்னொன்று, இந்த நூற்பாவு பார்த்தீங்கன்னாக்கும் நூலின் குற்றங்களை தொல்காப்பியர் மரபியலில் அமைக்கின்றார். நன்னூலார் அவர்கள் வந்து பாயிரத்தில் அமைக்கின்றார். நம்ம பார்த்திருக்கோம். அதாவது payiram அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நூலுக்கு பொதுவான ஒரு கூறுவது payiram அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அதுல பார்த்தீங்கன்னா நூல், கற்பவன் வரலாறு, ஆஹ் அதே மாதிரி கற்பிப்பவன் வரலாறு, இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆசிரியர் பற்றிய இலக்கணம் எல்லாமும் கூறி செல்கின்றார். அதன்படி நூலின் குற்றங்களை பாயிரத்தில் அமைத்திருக்கின்றார் இவர். இவர் மரபியலில் அமைத்திருக்கின்றார். இந்த முக்கியமான வேறுபாட்டை நல்லா பார்த்துக்கோங்கப்பா. சரிங்களா? அடுத்து இப்ப இதற்கான விளக்கம். குன்றக்கூறல், ஒரு பொருளை விளக்குவதற்கு தேவையான சொற்களில் குறைபட கூறுதல். அப்ப எந்த அளவுக்கு அந்த சொல்லை பயன்படுத்தி அந்த பொருளை கூற வேண்டுமோ அந்த அளவு இல்லாம குறைவான சொற்களில் கூறுதல்.
அப்போ முழுமை அடையாது. அதனால மிகைபட கூறல், தேவையான சொற்களை விட மிகைபட கூறுவது. கூறியது கூறல், முன்ன கூறிய கருத்துக்களையே திரும்ப திரும்ப கூறுதல், இதுவும் ஒரு வகை நூல் குற்றம்தான். மாறுகொல கூறல், முன்னர் சொல்லிய கருத்துக்கு முரணாக கூறுதல், ஏற்கனவே சொன்ன கருத்துக்கு வேறுபட்ட ஒரு கருத்தினை முரணாக கூறுவது. வழுச்சொல் புணர்த்தல், அளபடை, வழுனாலே குற்றம்னு அர்த்தம். அப்போ குற்றமுடைய சொற்களை ஆங்காங்கே பயன்படுத்துதல். மயங்க வைத்தல், பொருள் புரியாமல் தெளிவின்றி கூறுதல். வெற்று என தொடுத்தல், வெற்றுன்னு சொல்லிட்டாரு, வெற்றுன்னா என்ன அர்த்தம்? வெறுமை. அப்ப பொருள் இல்லாத சொற்களை எல்லாம் பயன்படுத்துதல். மற்றொன்று விரித்தல், என்ன சொல்ல வந்தோமோ அதை விட்டுட்டு வேற ஒரு கருத்தினை எடுத்து கூறுவது. என்று தேய்ந்து இருதல், ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா சுவையா இருந்திருக்கும், போக போக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுவையானது குறைந்து கொண்டு சென்றிருக்கும். அதான் போக போக சொல்நடையும் குறையும் பொருள் நடையும் குறையுமாறு நூலினை முடித்தல். நின்று பயன் இன்மை, நிலையான பயனற்ற சொற்களை கூறுதல். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நூலின் குற்றங்கள் அப்படின்னு சொல்லி tholkapiyar மரபியல்லையும் நன்னூலார் பாயிரத்திலையும் குற்றங்களை அமைக்கின்றார்ப்ப. சரிங்களா? இதே மாதிரியான ஒப்புடைமை கருத்துக்களை அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். அதே சமயம் இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.